பேச்சோட பேச்சாக சொல்ல நான் வந்தேனே, பேசிய வார்த்தைகள் கொள்ளை கொண்டதே, உண்மையான கதைதான் சொல்ல வந்தேனே, பேச வந்தேனே காரசாரமாகவே. சுட்டியான குட்டி பெண் பாட்டியம்மா தான், சுட்டியான குட்டி பெண் பாட்டியம்மா தான். கண்ண கதைதான், அட கண்ண கதைதான், நான் தான் அதே பழைய சுட்டி பொண்ணுதான், நான் தான் அதே பழைய சுட்டி பொண்ணுதான்.
அட ஏ ஏ அட என்ன பண்ற?
ம், போதும் போதும் பசங்களா, நிறுத்துங்க.
இது என்னதுமா?
அரிசி இததான் நீங்க தினமும் சாப்பிடுறீங்க.
ஆனா இது கடையில பாக்கெட்ல தானே கிடைக்கும்.
பாக்கெட்லயா?
ஆனா அந்த கடைக்கும் இந்த விவசாயம் கிட்ட தானே வருது.
அப்படின்னா அப்படின்னா விவசாயி எவ்வளவு முக்கியமான வேலை பாக்குறாருமா? அப்படின்னா அவங்க ஏன் கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்க?
எல்லாரும் அப்படி கிடையாது. சிலர் காவேரி மாதிரி அவங்களோட புத்திசாலித்தனத்தால அவங்களோட ஏழ்மைய போக்கிடுவாங்க.
காவேரி யாருமா?
சரி, என்னோட வேலையும் முடிஞ்சுது. இப்ப நான் உங்களுக்கு அவளோட கதை என்னன்னு சொல்றேன்.
Story time with Sudha Amma.
Kaveri விஜயநகர்ல இருக்கா. அப்புறம் வயல்ன்ற பேர்ல அவகிட்ட கல்லு நிறைஞ்ச ஒரு சின்ன இடம் இருந்தது. பாவம் அவ ராத்திரி பகல்னு அதுல வேலை செய்வா, பயிர் விதைக்கலான்னு. ஆனா அவளோட புருஷன் பிரிட்ஜ், அவனை என்னன்னு சொல்றது? அவனை சோம்பேறிங்களுக்கெல்லாம் தலைவன்னு சொல்லலாம்.
தூங்கும் போது யாருப்பா வந்து பொறுமையா ஊட்டுறது?
தூக்கத்துல குதிரை ஓட்டுனதெல்லாம் போதும், வயல்ல வந்து என் கூட கொஞ்சமாவது வேலை செய்யலாம்ல.
வேலை செய்யணுமா? செய்யறேன் பொறுமையா.
காவேரிக்கு அதிர்ஷ்டம் மாம்பழமா கிடைச்சது. ஆனா உழைப்புக்கான அந்த பலன் அவளுக்கு இது வரைக்கும் கிடைக்கவே இல்ல. ஒரு நாள் காவேரி எப்பவும் போல தன்னோட வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தாளா. அப்பதான்
தங்கச்சி, ஏன் இந்த தரிசு நேரத்துல இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்க? இத பேசாம வித்துடு. அதோட நானே இந்த நிலத்துக்கு ஆயிரம் காசு கொடுக்கறேன். குறைச்சலா இருக்கா? சரி, ஆயிரத்தி ஐநூறு காசு வாங்கிக்கோங்க.
நிச்சயமா ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. இல்லைன்னா இந்த தரிசல் நிலத்தை யாரு வாங்குவாங்க?
காவேரியோட சந்தேகம் ரொம்ப சரியா இருந்தது. சம்பத் ஒரு திருடன். அவன் காவேரியோட வயல்ல இருந்து கோவில் வரைக்கும் சுரங்கத்தை தோண்டி நகைகளை திருட நினைச்சான். காவேரிக்கு ஒரு யோசனை தோணுச்சு. அவ சொன்னா,
அண்ணா, இந்த வயல் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா இது எங்க முன்னோர்களுடைய அடையாளமா இருக்கு. ஒரு ரகசியமான விஷயம், அவங்க எல்லா செல்வங்களும் இது கடியில தான் புதைஞ்சிருக்கு. ஆ, என்னோட புருஷன் கிட்ட அதோடைய வரைபடம் கூட இருக்கு. அங்க பாருங்க. அதனாலதான் அவரு ரொம்ப நிம்மதியா தூங்கிட்டு இருக்காரு. உம்
அப்ப நீ பயிரிடுறதுக்காக தோண்டலையா? அந்த செல்வங்களை எடுக்கிறதுக்காக தோன்றியா?
என்ன செல்வங்களா? புதையல்னு சொல்லுங்க அண்ணு. ஆனா இது ரொம்ப ரகசியமான விஷயம்.
நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன் தங்கச்சி. நான் கோவில்ல இருக்கிற நகைகளை மட்டும்தான் திருட வந்தேன். ஆனா அதுக்கு அடியில இருக்கிற புதையலையும் தங்கத்தையும் பத்தி சொல்லிட்டா என் அன்பு தங்கச்சி. இப்போ புதையல தேடுவோம். இங்க இல்ல, இங்கேயும் இல்ல, இங்கேயும் இல்ல. வயல் மொத்தத்தையும் தோண்டிட்ட, ஆனா இங்க எதுவுமே இல்ல.
எந்த வேலைய காவேரியால இத்தனை நாள் செய்ய முடியலையோ அவளோட புத்திசாலித்தனத்தால திருடன் மூலியமா ஒரே ராத்திரில அந்த வேலையை முடிச்சுட்டா.
இது எப்படி நடந்தது?
கொஞ்ச நாளைக்கு அப்புறமா தரிசா இருந்த நிலத்துல பயிர்கள் விளைய ஆரம்பிச்சிடுச்சு. முதல் பயிர்ல கிடைச்ச லாபத்துல காவேரி தனக்குன்னு ஒரு சேலைய வாங்கினா. அப்புறமா ஜிமிக்கி வந்தது. ஆனா நம்ம பிரிட்ஜுக்கு மென்மையான படுக்க. வீட்ல இப்போ புதுசா நிறைய இருந்தது. ஆனா என்ன, வீடுதான் பழசு.
ஓஹோ, இந்த வீட்டை என்ன பண்றது? அச்சச்சோ, இப்படி தூங்கி தூங்கி கொரட்டை விடுறத விட்டுட்டு இந்த வீட்டை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இந்த வீடு அங்க இங்கன்னு உடைஞ்சிட்டு இருக்கு.
ஆ, யோசிக்கிறேன் பொறுமையா.
நாள் வாரன்னு மாசம் போச்சு. சம்பக் மறுபடியும் விஜயநகருக்கு வந்தான். அப்புறம் காவேரிய புது சேலையிலயும் நகைகளோட பார்த்த உடனே வயல்ல இருந்த புதையல் காவேரிக்கு கிடைச்சிடுச்சுன்னு அவனா கற்பனை பண்ணிக்கிட்டான். அவ்ளோதான். அப்புறம்
யாருப்பா நீ?
நான் ஒரு வழிபோக்க, ராத்திரி தங்கறதுக்கு ஒரு இடம் வேணும். காலையில விடிஞ்சதுமே போயிடுவேன்.
ஆனா அவன் மாறு வேஷம் போட்டுக்கிட்டு அந்த வீட்டுக்கு வந்தான். ஆனா காவேரியோட பார்வையில இருந்து அவன் தப்பிக்க முடியல. அவன் மோதிரத்தை பார்த்த உடனே அவனை அடையாளம் கண்டுபிடிச்சிட்டா.
நீங்க கொஞ்சம் உள்ள போங்க.
என்ன பண்ற? கீழே விழுந்துடுவேன், பொறுமையா.
நீங்க கொஞ்சம் வெளியே போங்க.
திருடன் புத்திசாலின்னா காவேரி அதி புத்திசாலி.
இங்க பாருங்க, இன்னைக்கு ராத்திரி எங்க சித்தி வீட்டுக்கு போனோம்ல, பாவம் அவங்க வீட்ல தனியா இருக்காங்களாம்.
என்ன? ஆனா நான்
புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு. உங்களுக்கு உங்க பணம் காசு மேல எல்லாம் பயமா இருக்குல்ல? ஆனா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நான் இந்த வீட்டு செவத்துல எல்லாம் அதை மறைச்சு வச்சிருக்கேன். அது என்ன தவிர வேற யாருக்குமே கிடைக்காது. நீங்க கவலையே படாதீங்க.
என்ன?
சரி சரி வாங்க, நேரத்தை வீணடிக்காம நம்ம கிளம்பலாம். அண்ணே, கொஞ்சம் வீட்டை பாத்துக்கோங்கண்ணே. நாங்க காலையில சீக்கிரம் வந்துடுவோம்.
சரிம்மா தங்கச்சி.
காவேரியும் அவ புருஷனும் போன உடனே திருடன் அவன் வேலைய ஆரம்பிச்சுட்டான். ராத்திரி பூரா பணம் காசு கிடைக்குன்னு தேடிக்கிட்டு சுவர உடைச்சுக்கிட்டு தலைய பிச்சுக்கிட்டு இருந்தான். ஆனா என்ன கிடைச்சதுன்னா எலிங்கதான். சில இடங்கள்ல எறும்பு. அப்புறமா கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தான்.
நம்மளோட வீடு, என்னோட அழகான வீட்டை உடைச்சிட்டாங்களே. இனிமே நான் எங்க நிம்மதியா ஓய்வெடுப்பேன்?
இந்த வீடு ஏற்கனவே ஓட்டையாதான் இருந்தது. எத்தனை நாள் தான் நாமளும் இதுலயே தங்குறது?
என்ன
புதுசா கட்டுறதுக்கு நாம எப்படியும் இதை இடிச்சுதானங்க ஆகணும். அப்புறம் இதை உடைக்க பணமும் செலவாகும்.
அப்படியா?
இப்ப நீங்க சந்தோஷப்படணும். ஏன்னா திருடன் செலவே இல்லாம நம்ம வேலையை சுலபமா முடிச்சிட்டான்.
அப்புறம் இந்த மாதிரிதான் காவேரி இந்த முறையும் திருடனை ஏமாத்தி இந்த வேலையும் முடிச்சுக்கிட்டா. காவேரியோட புது வீடும் கட்டி முடிச்சாச்சு. திருடனும் காவேரிய பழி வாங்கணும்ன்ற எண்ணத்துல திரும்பி வந்தான். ஆனா இந்த முறை கொஞ்சம் வித்தியாசமா.
வளையல் வாங்கிக்கங்க, வளையல், கண்ணாடி வளையல், பிளாஸ்டிக் வளையல், எல்லா வளையலும் இருக்கு.
ஆ, ஆ, ம், இவரு நிச்சயமா அதே அண்ணன் தான். இவரை இங்க இருந்து நிரந்தரமா துரத்தி ஆகணுமே.
தங்கச்சிமா, வலையில பாத்துக்கிட்டே இருக்க போறீங்களா இல்ல வாங்க போறீங்களா?
எனக்கு வாங்க வேண்டியது நிறைய இருக்கு. ஒரு நிமிஷம் எங்கே இருங்க, நான் போய் காசு எடுத்துட்டு வந்துடுறேன்.
இனிமே இவ பேச்ச நான் நம்ப மாட்டேன். இரு, ஒரு வேலை பண்றேன்.
அட, காசு நான் எங்க வச்சேன்? இங்க தானே வச்சிருந்தேன். ம், இங்கேயும் இல்லையே.
ஓ, என் அப்பாவி தங்கச்சி திருட்டுக்கு பயந்து போய் பணத்தை மரத்துல மறைச்சு வச்சிருக்கியா?
ஆ ஓஹோ, இப்ப நான் என்ன பண்றது? இந்த காசை எங்க வச்சு தொலைச்சேன்னு தெரியலையே. அண்ணா, காசு எங்கேயோ வச்சுட்டு மறந்து போயிட்டேன்னா. அடுத்த முறை வரும்போது நான் நிச்சயமா உங்ககிட்ட வளையல் வாங்குறேன்.
அடுத்த முறை எதுக்கு தங்கச்சி? இந்தா, இந்த கடை மொத்தத்தையும் நீயே வச்சிக்க.
காவேரி, வளையல் மொத்தத்தையும் அவன் உன்கிட்ட கொடுத்துட்டு எங்க போறான்?
ஆ, மர வேர்ல பணத்தை தேடுறதுக்கு இவன் அதே திருடனாங்க. இந்த முறை வேற ஒரு ஏற்பாடு பண்ணிருக்கேன். அவன் திரும்பி வரவே மாட்டான். அவனுக்கு கூட வயசாயிடும், ஆனா மரம் அப்படியே தான் இருக்கும்.
அப்படின்னா அந்த திருடனுக்கு பணம் கிடைச்சதா?
இருந்தா தானே கிடைக்க. அந்த பொந்துக்குள்ள எறும்புங்க கூட்டம் இருந்தது. சில பொந்துல பாம்பு,
பாம்பு,
சிலதுல வண்டு, அப்புறம் தேனீக்கள் நிறைஞ்ச தேன்கூடு.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க!
அம்மா, அந்த திருட எப்பவுமா புதையல தேடிட்டு இருக்கான்.
யாருக்கு என்ன தெரியும்?
ஒருவேளை அந்த திருடன் இங்கே வந்துட்டானா என்ன?
பேச்சோட பேச்சாக சொல்ல நான் வந்தேனே, பேசிய வார்த்தைகள் கொள்ளை கொண்டதே, உண்மையான கதைதான் சொல்ல வந்தேனே, பேச வந்தேனே காரசாரமாகவே. சுட்டியான குட்டி பெண் பாட்டியம்மா தான், சுட்டியான குட்டி பெண் பாட்டியம்மா தான். சின்ன சின்ன விஷயத்திலும் பெரிய பெரிய உண்மை சொல்வேன், காற்றாக மாறிய நான் ஜன்னலை திறப்பேனே, விரலை பிடித்து நான் நடைபழகுவேனே, குங்கும் இருட்டிலும் நான் ஜம் ஜம்னு போவேனே, முற்றத்தின் மண் வாசம் மனதை மயக்கும் கண்ணகதைதான், அட கண்ணகதைதான், நான் தான் அதே பழைய சுட்டி பொண்ணுதான்.